நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாலு பல்லுங்க, தலையீத்து முறா எருமைங்க. அறுபது நாள் ஆன முறா கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. எருமை நல்ல உடசலான எருமைங்க. உடம்பு நல்லா பெருவெட்டான உடம்பு, நல்லா பெருங்கூட்டான உடம்புங்க. நல்ல தலையமைப்புங்க. கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுருள் கொம்பில் நல்லா தலையொட்டி நல்லா சுருண்டு இருக்குங்க. நல்லா முகலட்சணமுங்க. நல்லா உடம்பு நல்லா பெருவெட்டான உடம்புல நல்லா நீளமுங்க, நல்லா உயரத்தில் இருக்குது. கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா மடி இருக்குதுங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப பூக்காம்பாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பால் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. அவ்வளோ பூக்காம்பாக இருக்கும். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூன்றரை, சாயந்தரம் மூன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் கறவை இருக்குதுங்க. கன்று போட்ட புதுசில் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு கறந்தோம்னாங்களுங்க. இப்போ இடமாறுதல் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கண்ணுக்கு ரெண்டு மாதம் ஆனதுனாலையும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மூன்றரை லிட்டர், சாயந்தரம் ஒரு மூன்றரை லிட்டர் இப்போதைக்கு கறந்துட்டு இருக்கலாமுங்க. அடுத்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல பெருவெட்டான முறா எருமையாக இருக்குது. முறா கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. கன்று நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்கனாலும் நாளைக்கு நல்ல எருமையாக முறா எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கிடாரி கண்ணோடு இருக்கிற முறா எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. சினையில் இந்த எருமை வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கின எருமைங்க. இன்றைக்கி கண்ணுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு. தற்போதைய கறவை சூழலுக்கு வந்து இந்த விலைக்கு இன்றைக்கி நம்ம சொல்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்புகிறோங்க. அதை பார்த்துட்டும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம பால் கறக்கிற கறவை வீடியோவும் நம்ம கடைசியாக கொடுத்துருக்குறோமுங்க. நீங்கள் வீடியோவையும் முழுசாக பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க. எருமை தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான கறவை கண்டிப்பாக இருக்குங்க. எருமை பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தானுங்க. தலையீத்து இன்னும் ஆறு பல் எட்டு பல் ஆகும்போது எருமையை நல்லா பெருங்கூட்டு எருமையாக இன்னும் பெருவெட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. ஒரு நல்ல எருமை முறா எருமையாக இருக்குது. முறா கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவை கொழுக்குமாக நிற்கிது. பூக்காம்பாக இருக்குதுங்க. தெளிவான எருமையாக ஒரு எருமை வாங்கினாலும் நல்லா பெருவெட்டு எருமை வாங்கி பாலுக்கு நாம் தேவைக்கு வச்சுக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மகிட்ட கிடாரி கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் இருக்குதுங்க. சினை எருமைகள் இருக்குது. எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட பண்ணை இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் நம்ம பண்ணை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலிமா புக் பண்ணிக்கலாமுங்க. நாள்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.
இதெல்லாம் முழுசாக.